Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai பயிற்சி மையத்தின் சார்பாக 2022ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி வெளியாகக்கூடிய எஸ்ஐ தேர்வுக்கான வகுப்புகள் வந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ புதிய நேரடி பயிற்சி வகுப்புகள் என்னைக்கு தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமையான 7/3/2022 தான் தொடங்க போகுது. அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று தான் வருது. ஸோ அட்மிஷனை பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு எதனா தெரியணும், என்ன மாதிரியான டீடைல்ஸ் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும்னா நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400398. ஸோ தங்கும் மற்றும் உணவு வசதியும் உண்டு. ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷலாக எஸ்பெஷலி ஃபார் எஸ்ஐ பேட்ச் மட்டும். ஸோ போத் பைலிங்குவல் தான் கிளாஸஸ் போகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கும் போகும், தமிழ் மீடியத்துக்கும் போகும். ஸோ பைலிங்குவல்ல தான் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது எங்களுடைய வகுப்பின் சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி பேசிஸ்ல கிளாஸஸ் நடக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெகுலராக படிக்க வரவங்களுக்கு டெய்லியும் கிளாஸஸ் நடக்கும். அதே மாதிரி எவ்ரி வீக் வந்து வீக்கெண்ட்ல வந்து உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ தினந்தோறும் வகுப்புகள் நடைபெறும் மற்றும் வாரந்தோறும் தேர்வுகள் நடைபெறும் சொல்லியிருக்கோம். ஸோ எப்படி உனக்கு ஒரு எக்ஸாம் பேட்டர்ன்ல கொஸ்டின்ஸ் எடுத்து அமையுமோ அதே மாதிரி தான் வந்து உனக்கு கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் எஸ்ஐ எக்ஸாம்ஸை பொறுத்தவரைக்கும் இப்போ கட்டாய தமிழ்ன்றது எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கணிதம் மற்றும் உளவியலுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல. ஸோ கட்டாய தமிழ், கணிதம் மற்றும் உளவியலுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படும். ஓகேங்களா? அடுத்தது பாடக்குறிப்புகள், தேர்வுகள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அட்மிஷன் போடுற நபர்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ஃப்ரீ தான். புக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எஸ்ஐ புக்ஸ் வந்து நாங்கள் 4 பார்ட் புக் கொடுத்துருக்கோம். ஸோ அது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன்ல கடைசியில் டெஸ்ட் பேட்ச்ல மணக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் முதற்கொண்டு எல்லாமே இலவசம் தான். ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பார்ட் புக்ஸ் இருக்கு. So English medium, both English medium, Tamil medium ரெண்டு பேருக்குமே வந்து 4 பாக புத்தகங்கள் இருக்கு. அந்த 4 பாக புத்தகங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி புக்குக்கான பர்ச்சேஸ் பை லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த பை லிங்கை யூஸ் பண்ணி நீங்க புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரக்டா ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் வந்துடும். ஓகேவா? Thank you. So இப்போ இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக்கே போதுமா என்ன எஸ்ஐ புக் எஸ்ஐ தேர்வை கிளியர் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விதான். ஸோ அதிகப்படியான நபர்கள் இடத்தில் இந்த கேள்வி வந்து புதஞ்சிட்டு இருக்கு. ஸோ சமச்சீர் புக்கே போதுமா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமச்சீர் புக்கு கண்டிப்பா போதாது. ஒரு எஸ்ஐ தேர்வை நீ கிளியர் பண்ணணும்னா சமச்சீர் புக் is not enough. மார்க்கை ஸ்கோர் பண்ணலாம் சமச்சீர் புக்கை வச்சு, அவ்வளவுதான். மார்க்கை கொஞ்சம் அதிகமா ஸ்கோர் பண்ணலாம். பட் நம்ம ஒரு மெரிட் லிஸ்ட்குள்ள வரணும்ல, அப்படி பார்க்கும்போது சமச்சீர் புக் தகுமா? பத்தாது. அதை தான் இந்த பேப்பர் கட்டிங்ல உனக்கு சொல்றேன். ஸோ டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் டிஎன்பிஎஸ்சி வேற ஒரு முடிவு, TNUSRB வேற ஒரு முடிவு எடுக்க தான் செய்யும். ஆனா ஒரு கொஸ்டின் பேப்பரை தயாரிக்கணும்னு வரும்போது ரெண்டு பேருடைய பேட்டர்னும் ஓரளவுக்கு சேமா தான் இருக்கும். அதே மாதிரி அவங்களை எடுக்கக்கூடிய அந்த கொஸ்டின் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல சமச்சீர் புக்கு, அது இரண்டு பேருடைய சிந்தைகளும் ஒரே ஒருமித்த கருத்தாக தான் கொண்டதாக தான் இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி ஒரு நான் நல்லா பாருங்க போல் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழக அரசு பின்பற்றும் பாடத்திட்டத்தில் இருந்து 70 முதல் 80% வினாக்கள் கேட்கப்படும். அதை பெற்றால், அதை படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெறலாம்.
அப்போ சமச்சீர் புக்ல இருந்து உனக்கு ஒரு கிட்டத்தட்ட 70ல இருந்து 80% தான் நான் கேள்வி கேட்பேன். அதை நீங்க படிச்சீங்கன்னா என்ன பண்ணலாம், மார்க் அதிகமா எடுக்கலாம். பட் அதை வச்சு நீ பாஸ் ஆவியா அப்படின்னு சொல்றது டவுட் தான். அதுவும் TNUSRB பொறுத்தவரையும் அதுவும் டவுட் தான். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்க போறீங்க. பட் TNUSRBல சைக்காலஜின்னு ஒரு பேப்பர் இருக்கு. சைக்காலஜி ஸ்கூல் புக்லயா இருக்கு? இல்ல, அது தனியா தான் ஹேண்டில் பண்ணணும். ஓகேவா? ஸோ சைக்காலஜின்றது தனியா இருக்கக்கூடியது, அது கண்டிப்பா ஸ்கூல் புக்ல இருக்காது. அப்போ 30 மார்க்குக்கு நீ வெளியில இருந்து படிக்க போற, பாக்கி இருக்கக்கூடிய 40 மார்க்குக்கு தான் இதுல இருந்துன்னா அந்த 40லயும் 70% தான். 70% கிட்டத்தட்ட ஒரு 28 மார்க் தான் வந்து எதுல இருந்து வரும்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய ஸ்கூல் புக்ல இருந்து வரும். அப்ப ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு 12 மார்க்கை நீ சொந்தமா உன் நாலேஜை பயன்படுத்தி, டிகிரி படிச்ச நாலேஜை பயன்படுத்தி தான் கெட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேள்வித்தாள்கள் வந்து 6 வகையான வினாத்தாள்கள் 60 பேர் கொண்ட குழுவை வைத்து ரெடி பண்ணுவாங்களாம். ஸோ அப்போ TNUSRB board மட்டும் சும்மாவா இருக்கும்? இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு 11 பேர் கொண்ட குழு வேலை செய்யுதுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கண்டிப்பா ஒரு கேள்வி பேப்பரை சாதாரணமா ரெடி பண்ணிட மாட்டாங்க. அவ்வளவு எளிமையாவும் இருக்காது. ஒரு தேர்வினுடைய பேட்டர்ன் மாறுதுன்னா இந்த வருஷம் தேர்வு எளிமையாக இருக்கலாம், அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு தேர்வு கஷ்டமும் இருக்கணும், ஈஸியும் இருக்கணும். வாழ்க்கையில எப்படி துன்பம் இன்பம் ரெண்டும் நிறைந்ததுதான் வாழ்க்கையோ, அந்த மாதிரி ஒரு தேர்வுலையும் கஷ்டமான கொஸ்டின்ஸும் இருக்கணும், ஈஸியான கொஸ்டின்ஸும் இருக்கணும். அப்படிதான் செட் பண்ணுவாங்க கண்டிப்பா. அப்போ உனக்கு கேள்வி பேப்பர் கண்டிப்பா இந்த முறை என்னை பொறுத்தவரையும் ரொம்ப ஈஸியா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளை பொறுத்தவரையும் இந்த வருஷம் எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்சா இருக்கு. கட்டாய தமிழ்னு ஒன்று எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஜிஎஸ் எழுதணும். ஸோ ஒரே நாள்ல உனக்கு 2 தேர்வுகள் நடக்க போகுது. அப்போ பேட்டர்ன் ஆஃப் the exam கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி நடத்துறாங்கல்ல. எப்பவுமே ஒரு தேர்வினுடைய பேட்டர்னை சேஞ்ச் பண்ணும்போது முதல் முறை ஈஸியா நடத்திடுவாங்க. இதுல அவங்க சாதிச்சுட்டாங்கன்னா அடுத்தடுத்த முறை கஷ்டமாக்குவாங்க. ஸோ அதனால தயவு செஞ்சு இந்த எக்ஸாமை படி. இதற்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் காலையில தான் சொன்ன ரிலீஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ் தகுதி மொழி தேர்வுக்கான கேள்வி பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கேள்வியை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. 18 பக்கங்கள் கொண்ட இந்த பிடிஎஃப்ல நம்ம வெப்சைட்லேயே இருக்கு, போய் டவுன்லோட் பண்ணி பாருங்க. 100 கேள்வி தமிழ் தகுதி முறை தேர்வா ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் படிச்சா ஈஸியா தான் இருக்கு எனக்கு. கண்டிப்பா அப்போ ஒரு 40 மார்க் இதுல எடுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப எளிமை. அப்போ எளிமையா எடுத்து நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க 40 மார்க்கை. அடுத்தது வந்து general knowledge. So general knowledge question பேப்பரையும் release பண்ணிருக்காங்க. நான் இங்கிலீஷ் மீடியத்தில் டவுன்லோட் பண்ணிட்ட கொஸ்டின் பேப்பர் நீங்க அதே வெப்சைட்டை தமிழ் லாங்குவேஜ் சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிருந்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் வந்திருக்கும். ஸோ இது வந்து சப்ஜெக்ட் வைஸ் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. உடனே இதே மாதிரி தான் டைட்டில் போட்டுலாம் கொடுப்பாங்களா கொஸ்டின் பேப்பர்னு கேட்காதீங்க, இது சும்மா ஒரு மாடல் கொஸ்டின். அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த வரையும் நல்லா கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு சைக்காலஜி 5 பார்ட்டா பிரிகிற மாதிரி உங்க காமிச்சிருக்காங்க. That means English question Tamil கொஸ்டின்ல வர மாதிரி காமிச்சிருக்காங்க. டெஃபினட்டா எக்ஸாம்ல அப்படிலாம் வராதுங்க, அதனால பயந்துடாதீங்க. இதுல இருக்கக்கூடிய 3 பார்ட்ல இருந்தா எக்ஸாம் வரும். அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய அந்த இங்கிலீஷ் கேள்வியும் தமிழ் கேள்வியும் வராது எக்ஸாமுக்கு. ஓகேவா? அதுல கிளியர் ஆயிடுங்க. ஏன்னா நீங்க இங்கிலீஷ் தமிழ்லாம் வேற வேற இடத்துல எழுதிருவீங்க. ஸோ அதனால அது வர வாய்ப்பு இல்லை. இது வந்து model question paper for departmental candidates. So departmental candidates நீங்க பிசி எக்ஸாம்ஸ்க்கு நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பீங்க ட்ரைனிங்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு முறை ரெஃபர் பண்ணீங்கன்னா ஈஸியாக முடிச்சிருவீங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் இது பிசி எக்ஸாம்ஸ் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ். ஓகேவா?
அப்போ ஃபைனலா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணிட்டான், ஒரு சமச்சீர் புக்ல இப்படிதான் படிக்கணும், இதுதான் வரணுன்றதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலையோ அப்படின்னு தான் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ உங்களுக்கு உளவியலை தொடர்ந்து வீடியோக்கள் நாங்கள் போட போறோம். ஓகேவா? ஸோ உளவியல் வந்து எப்படி யூடியூப்ல வந்து முப்படை பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ணி பிசி எக்ஸாம் எளிமையாக கிளியர் பண்ணீங்க. நிறைய சென்டர்ஸ்ல இருந்து எங்களுக்கு எங்க ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இடத்துல எழுத போயிருந்தாங்க. நாங்களாம் சொன்னாங்க, நீங்க முப்படையில தான் படிச்சீங்களா, நாங்கள் அங்கே தான் வீடியோஸ் பார்த்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் நிறைய விதமான தகவல்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ இப்பயும் நான் வந்து உங்களுக்கு அகெயின் உளவியல் கிளாஸ் எடுத்து உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண ரெடி. பட் நீங்க படிக்க ரெடியா இருக்கணும் எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ எஸ்ஐ எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் பிசி அளவுக்குலாம் ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் கடினமான கேள்விகள் இருக்கும். ஸோ அது ஜிஎஸ் ஆகட்டும் உளவியல் ஆகட்டும் ரெண்டுத்துலையுமே கடினமான கேள்விகளையும் நம்ம பார்க்க ரெடி ஆயிடும். ஸோ அடுத்த வாரத்திலிருந்து உங்களுக்கு உளவியலுக்கான வகுப்புகள் வரும். ஸோ தொடர்ந்து வகுப்புகளை இந்த இரவு 8 மணிக்கு தான் நாங்கள் போட போகிறோம். அந்த 8 மணி தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஓய்வு கிடைக்கிற டைமாக நாங்கள் கருதுறோம். ஸோ இந்த டைம்ல வந்து நீங்கள் எங்கேஜ் ஆகி படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக படிக்கலாம், பாஸ் ஆகலாம். இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். Thank you.